திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் திருச்செந்தூரில் ஆற்றிய உரையின் முதல் பாகத்தை பார்க்க இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ புதுசாக இருக்கிற யூடியூப் சேனல் யாழினி விஜி லதா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
நீங்கள் நினைக்கலாம், என்னடா பேசுகிறத விட்டுட்டு இந்த அம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களா, பேச வந்தாங்களா, வீடியோ எடுக்க வந்தாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டு வரலாம். நான் காரைக்கால்லேருந்து வந்திருக்கேன். நிறைய அடிகார்கள் வந்து நான் ஒரு யூடியூப் வச்சுருக்கிறேன்.
யாழினி விஜி லதா.
நான் பல தலங்களுக்கு, நானே சொல்லிக்கக்கூடாது, பல தலங்களுக்கு வந்து போகிறதுனால அந்த அடியார்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் பேசுகிறத கேட்குறதுக்கு எங்களுக்கு வர முடிய மாட்டேங்குதுமா, அதனால் நீங்கள் வீடியோவாக போடுங்க, இல்லை ஆடியோவாக போடுங்க உங்கள் சொற்பொழிவை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கருணை உள்ளவங்களுக்காக தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த மாதிரி வீடியோவும் ஆடியோவும் எடுத்து போடுறோம். ஏன்னா சில பேர் வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் என்ன அவங்களுக்கு கேட்கறதுக்கு வழி இருக்காது. ஆனால் சில பேர் கேட்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் எம்பெருமான் என்ன பண்ணுவார், அவங்களே இங்கே கொண்டாந்து உட்கார வச்சிருவார். ஏன்னா பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரே வெயிலாக இருக்கும், இப்போ நம்ம போக வேண்டாம், என்னமோ அந்த அம்மா பேச வந்திருக்காங்க, ஒரு மணி நேரம் இங்கே உட்காந்துட்டு வெயில் தாழ்ந்தோடனே போகலான்னு வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அடியர்களை என்ன பண்ணிடுறாரு, அவர் கேட்க வைத்து விடுகிறார். யாரை கேட்க வைக்கணும், யாரை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணுறாரு, அவரு தான் முடிவு பண்ணுறார். சரி, சூரனின் தவமும் நம்ம தலைப்புக்குள்ளே போவோம். பிரம்ம ரிஷி சுகர், இவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, சுக பிரம்ம ரிஷி அப்படின்னாலே மிகச்சிறந்த ரிஷி. இவரோட அப்பா வியாச பகவான் அவர்கிட்ட சொல்கிறார், எனக்கு அடிக்கடி கனவு வருது, அந்த கனவுல வந்து நான் ஒரு சேனாதிபதிக்கு தலைவனாக, ஒரு சேனைக்கு தலைவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு. இவரோ ஒரு ரிஷி, இவருக்கு என்ன படைத்தலைமை, அதுக்கு தலைமை தாங்கிறதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னு அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அறிஞர்கள்லாம் என்ன செய்வாங்களாம், நடப்பதை தான் சொல்லுவாங்களாம். ஆனால் ஞானிகள் வந்து என்ன சொல்கிறார்களோ அதுபடி தான் உலகம் நடக்கும். அதனால் உனக்கு ஒரு கனவு வருதுன்னா அது கண்டிப்பாக நடக்கும், நீ எம்பெருமான தவம் செய் அப்படின்னு சொல்ற. யார? சிவபெருமான போய் தவம் செய் அப்படின்னு சொல்றார். சரி, சிவபெருமானும் தவம் செய்கிறார். அதுக்கப்புறம் தான் முருக அவதாரம் வந்தது அப்படின்னு புராண வரலாறு. யாரு வர்றா? அந்த சுகபிரம்ம ரிஷி தான் முருகனாக அவதாரம் எடுத்து வருகிறார் அப்படின்னு, இறைவன் மூலமா வருகிறார் அப்படின்னு அந்த ஒரு புராண வரலாறு சொல்லுது. அதாவது வியாழ பகவான் அவர் என்ன பண்றாரு, முருகனோட பிறப்பு அது எப்படி வந்தது, அந்த அசுர கதை எப்படி, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றார். அப்படி சொல்லும் போது இந்த சூரனோட தவத்தை பத்தி சொல்றார். எப்படி சொல்றார் பாருங்க.
தேவரோட தலைவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். அசுரர்களோட தலைவன் யாருன்னா அசுவேந்திரன். அப்ப இந்த அசுரேந்திரன் என்ன பண்றான்னா மங்களகேசி அப்படிங்கிற ஒரு பெண்ணை மணக்கிறான். மணந்த பிறகு பார்த்தீங்கன்னா மாயை அப்படிங்கிற ஒரு பெண்ணு பிறக்கிறா. இவங்க என்ன பண்றாங்க, தன்னோட குரு குலகுரு இருக்கார் பார்த்தீங்களா சுக்கராச்சாரியார், அதாவது கெட்டதையே நினைக்கிற ஒரு குரு, அவர்கிட்ட போயிட்டு இதை மாதிரி இந்த பெண்ணை வந்து நீ தான் வந்து நல்லவளா ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். இப்போ நம்ம சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லவங்களோட சேர்ந்தா. ஏன்னா அந்த ஆன்மாங்கிறது எது கூட சேருமோ அந்த தன்மையை தான் அடையும். நீங்கள் நல்லவங்க கூட சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல குணங்கள்லாம் வரும். அதே இது நீங்கள் கெட்டவங்க கூட சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு என்ன இருக்கோ அதுதான் நமக்கு வரும். இன்னும் கெட்டது வந்து சீக்கிரமாக நம்மளை வந்து என்ன செய்யும், பீடித்து கொள்ளும். அப்போ இவன் என்ன பண்ணுறாரு, இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாயைக்கு நிறைய வந்து மாயாஜாலங்கள் அதெல்லாம் கற்றுக் கொடுத்து நம்ம எப்படியாவது தேவர்களை ஒழிக்கணும். ஏன்னா நல்லவங்க இருந்தால் கெட்டவங்க வாழ முடியாது, அதனால தேவர்களை ஒழிக்கணும் அப்படின்னு என்ன பண்றாரு, இந்த பெண்ணுக்கு ஐடியா சொல்லி கொடுக்குறார். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, காசிப முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். நீ அவரு கூட போய் சேர்ந்து நீ குழந்தைங்களை உண்டாக்குனா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இந்த உலகத்தை அழிச்சிருவாங்க, தேவர்களை ஒழிச்சிருவாங்க. அப்ப நம்ம அசுரர்கள்லாம் என்ன பண்ணலாம், மேலெழுந்து இருக்கலாம், எல்லாரும் நம்மளை வணங்குவாங்க அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, ஒரு துர்புக்தியை சொல்லி அனுப்புறாராம். அதே மாரி இவ என்ன பண்றா, இந்த மாயை வந்து எப்படி பண்ணவா, அரக்கி. ஆனா இவ என்ன பண்றாளாம், தேவ உரு எடுத்துக்கிறாளாம். எடுத்துக்கிட்டு காசிப முனிவருக்கு முன்னாடி போறார். அதான் சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி வந்தாக்கா என்னதான் நல்லது நடந்தாலும் என்ன பண்ணும், பின்னாடியே கெட்டது துரத்திக்கிட்டு வரும் அப்படின்னு. இவர் இத்தனைக்கும் முனிவர், தவம் செய்கிறவர். இந்த பெண்ணை பார்த்தோன்னே என்ன பண்றாரு, மயங்கி போறார். மயங்கி போனோடனே இவ என்ன பண்றாளாம், தன்னோட உடல் அழகை காட்டி நடிக்கிறாளாம். என்ன சொல்றாளாம், ஐயோ நீங்க பெரிய மகா முனிவர், என்னெல்லாம் நீங்க நினைக்கவே கூடாது, நான் வந்து ஒரு அசுர குலத்தை சேர்ந்த பெண்ணு அப்படின்லாம் இவ ஏதோ ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிறாள். இவ சொல்றத பார்த்தோன்னே, உன்னை பார்த்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், மயங்கிட்டேன், உன் கூட சேர்றதுக்கு நான் ஆசைப்படுறேன், அதனால நீ என்ன பண்ணு, என் கூட சேர் அப்படின்னு சொல்லி கெஞ்சுற அளவுக்கு என்ன பண்றாராம் அந்த முனிவர் போறாராம். என்னதான் இருந்தாலும் காமம் அப்படின்னு ஒருத்தனுக்கு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காமம் வந்து எப்படிப்பட்டதா, கண்ணுக்கு தெரியாததா. அந்த காமம் வந்துடுச்சுன்னா, அதாவது பெரியவங்க சின்னவங்க முனிவர்கள் ஞானிகள் யாரையும் என்ன பண்ணாது, விட்டு வைக்காது அப்படிம்பாங்க. இப்போ ஒருத்தன் கல் குடிக்கிறான், மது குடிக்கிறான், அது வந்து என்ன ஆகும், அவன் குடித்த உடனே அவனோட நிலைமை மாறிடும். ஆடுவான், ஓடுவான், பேசுவான், என்னவோ. அப்போ அவன் கல் குடிச்சிருக்கான், மது குடிச்சிருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா. ஆனால் இந்த காமங்கிறது என்னன்னா வெளியில தெரியாது, அது என்ன செய்யும், உடம்புக்குள்ள இருக்கும், எல்லாரும் என்ன செய்யும், படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. தள்ளினாலும் மறந்தாலும் ஓடினாலும் ஒளிந்தாலும் என்ன செய்யாதான், காமம் போகாது. அப்ப அது போல அந்த முனிவருக்கும் என்ன பண்ணுது, காமம் தலைக்கேறி என்ன பண்றாரு, அந்த பெண்ணோட இணையணும்னு ரொம்ப துடிக்கிறார். அப்போ உடனே இவ என்ன செய்யறாளாம், அந்த வேலையில மான் வடிவம் எடுக்கிறாள். அப்படி மான் வடிவம் எடுக்கும் போது அவ சொல்றாளாம், அதாவது ஒரு இனமும் இன்னொரு இனமும் தான் சேர முடியும். இப்போ நான் மான் வடிவில் இருக்கிறேன், அப்போ நீங்கள் வந்து மனித உறவுல இருக்கீங்க, அப்போ எப்படி நம்ம ரெண்டு பேரும் இணைய முடியும் அப்படின்னு கேட்குறேன். உடனே அவ சொல்றா, நானும் அதே வடிவம் எடுப்பேன், ஏன்னா நான் முனிவர் பார்த்தியா, அதனால நான் எந்த வடிவம் வேணாலும் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு. உடனே அவ என்ன பண்ணுறா, மான் வடிவம் எடுக்கிறாங்க, ரெண்டு பேரும் கூடுறாங்க. அப்போதான் யார் உண்டாகிறாவாம், சூரபத்மன் உண்டாகிறான். இவ மாய வடிவம் எடுக்க எடுக்க இவ தேவ வடிவம் எடுத்தாலும் மாயையாக மாறிவிடுகிறது. அந்த வேளையில் முகுந்தனும் அம்புயத்தவனும் இந்திராதியர் யாவரும் முனிவரும் ஏவரும் தத்தம் உள்ளம்போல் நடுக்குற மாயவன் தன்பால் வந்து தோன்றினான் சூரபா என்னும் வலியோன். அவன் தோன்றது மட்டும் இல்லையா, அவன் கூட எப்படி வராங்களாம், 30,000 அசுரர்கள் தோன்றாங்களாம். அவன் மட்டும் தோன்றலையா, கூடவே அசுரர்களும் தோன்றாங்க. அதுக்கடுத்தது மாயை என்ன பண்றா, முதல் யாமத்துல சூரபத்மன் பிறக்கிறான், ரெண்டாவது யாமத்துல என்ன பண்றான்னா சிங்க முகம் எடுக்கிறான். எப்படி சிங்கமுகம் எடுக்கிறான், 1000 தலையுடைய சிங்கமாக முகம் உருவெடுக்கிறான். அப்ப அவனுக்கு பிறக்கிறது யாருன்னா, இவரும் என்ன பண்றாரு, அடுத்தது சிங்கமாக உருவெடுக்கிறார். 1000 தலையுடைய சிங்கமுகன் பிறக்கிறான். அப்ப ரெண்டாவது பிறக்கும் போதும் பாத்தீங்கன்னாக்கா 40,000 அசுரர்கள் தோன்றுகிறார்கள் சிங்கமுகம் கூட. அப்ப ஒவ்வொரு நிகழ்வும் நடக்கும் போதும் யாரு தோன்றாங்களோ அவங்க கூட அசுரர்களையும் என்ன பண்றாரு, உற்பத்திக்கு ஆகிறது. அடுத்தது தாரகன் யானையாக இவ யானையாக உருவெடுக்கிறா. முனிவரை என்ன பண்றாரு, யானையாக உருவெடுக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா தாரகன் பிறக்கிறான். தாரகன் மட்டும் கிடையாது, அவன் கூட அடுத்தது ஆடாக மாறி மாய என்ன பண்றா, ஆடாக கூடி அசமுகி அப்படிங்கிறவளும் பிறக்கிறார்கள். அவங்க கூட பார்த்தீங்கன்னா 30,000 அசுரர்கள் பிறக்கிறார்கள் அப்படின்னு புராணத்துல நமக்கு காட்டுறாங்க. இப்ப இவ்வளோ அசுரர்களும் இந்த சூரபத்மன், தாராசுரன், சிங்கமாசுரன் இவங்க எல்லாம் வந்து என்னது அசுரகுலத்துல வளர்ந்த அரக்கர்கள் எல்லாரும் பிறந்துட்டாங்க. நல்லார் இணக்கமும் நன்திரு பூஜையும் அப்படிம்பாங்க. நல்லாரோட நம்ம இருந்தோம்னா என்ன ஆகும், நல்லது நடக்கும். ஆனா இந்த மாதிரி மாயை கூட இணைஞ்சோம்னா இவ்வளோ நேரம் தவம் பண்ணி இப்ப 4 ஜாமம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு என்ன தெரியுது, தன் நினைவு வருகிறது. அந்த 4 ஜாமம் முடிஞ்ச பிறகுதான் அவருக்கு என்ன நினைக்கிறாராம், அடடா நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், மிகப்பெரிய வலியான ஒரு அசுரன் நம்ம உண்டாக்கிட்டோம், இந்த பேரு நமக்கு எப்போதுமே என்ன ஆகும், கெட்ட பேராவே வந்துருமே அப்படின்னு அப்பதான் உணர்றார். அதாவது ஒரு தவறு செய்யும் போது என்ன ஆகாது, நமக்கு அது புரியாது. செஞ்ச பிறகுதான் என்ன பண்ணுவோம், அடடா இப்படிப்பட்ட தவறை நம்ம செஞ்சிட்டோமே அப்படின்னு மனம் வருந்துவோம். அதே போலதான் இவரு என்ன பண்றாரு, மனம் வருந்துறாரு. ஆனா என்னது, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போலதான் இவருக்கும் ஆயிப்போச்சு.
அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அசுரர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிறாராம். கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, நான் ஏதோ தெரியாதனமா அசுரர்களை உற்பத்தி பண்ணிட்டேன், ஆனா நீங்கெல்லாம் என்ன செய்யுங்க, தவம் செய்து சிவபெருமானை அடையுங்கள், அதுதான் நட்பேருக்கு என்னது நல்லது அப்படின்னு சொல்றாராம். உடையாள் உந்தன் அடி இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருக்கிறும் இருந்தீரானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்துள் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே அப்படின்னு. எம்பெருமான்ட்ட மணிவாசுவாமி என்ன கேட்கிறாரு, ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நிறுத்தி வை அப்படிங்கிறார். அடியார் கூட்டத்தோட நான் இருக்கணும், அடியார் கூட்டத்தோட நான் நடுவுல இருக்கணும் அப்படின்னு அவரு கேட்கிறார். அதுபோல இவரு என்ன பண்றாரா, நீங்க சிவபெருமானை வணங்குங்க, அப்படி நீங்க வணங்குனீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல உலகம் கிட்டும், நல் புத்தி வரும் அப்படின்னு இவர் அறிவுரை சொல்றார். ஆனா அசுரனான பிறகு அவனுக்கு அறிவுரை சொன்னா அவன் ஏத்துப்பானா? அவங்க ஏத்துக்கல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எல்லாருமே அம்மாட்ட போய் உபதேசம் கேட்கறாங்க. யாருக்கிட்ட? மாயைகிட்ட போய் கேட்கறாங்க. வாங்க, இருக்கவே இருக்காரு நம்ம குல குரு இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம், உபதேசம் கேட்போம். அப்ப அவரு சொல்றார், இந்த உலகத்துல பணமும் பதவியும் தான் முக்கியம், வேற எதுவும் முக்கியம் கிடையாது. பணமும் பதவியும் இருந்தா எல்லாரையும் நம்ம என்ன பண்ணலாம், ஆட்கொள்ளலாம், எல்லாரையும் அடங்க வைக்கலாம். பணமும் பதவியும் மட்டும்தான் ஒருத்தரை நமக்கு வணங்க செய்யும் அப்படின்னு என்ன பண்றாராம் அவரு உபதேசம் பண்றார். அப்படி உபதேசம் பண்ணோன்னா உடனே இவர் என்ன பண்றாரு, நம்ம கெட்டுட்டோம் அப்படின்னு நல்லது சொன்னா கூட இந்த அசுரர்கள் என்ன பண்ணல, அதை ஏத்துக்கல. இந்த மாயை சொல்றதை தான் எப்படியும் தேவர்களை ஒழிக்கணும், அதுதான் நம்மளோட முடிவு, அதனால நம்ம என்ன பண்ணணும், தவம் பண்ணி அந்த தேவர்களை அழிப்போம், அதுதான் நம்மளோட முழு முயற்சி அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்றாங்க, உறுதிமொழி எடுத்துக்கிட்டு வராங்களாம். வந்து என்ன பண்றாங்க, சரி தேவர்களை அழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுமா, அதுக்கும் சிவனை தான் அடையணுமா. அப்ப சிவன் மேல தவம் புரியுறாங்க. எப்படி தவம் புரிஞ்சு நீங்க என்ன பண்ணணும், அசுர சக்தியை வரவழைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிவனை நோக்கி தவம் புரிங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் என்ன பண்றா, மாயை சொல்லிடுறா. அப்படி அவ சொன்ன உடனே இவங்க எல்லாரும் தவம் பண்றாங்க. எப்படி தவம் பண்றாங்களாம், தம்பி யாரு, தாராசுரன் சிங்கமுகாசுரனா இருக்கான் பார்த்தீங்களா, இவங்களை வந்து வேள்வி அமைக்க சொல்றார். யாரு, சூரபத்மன் அமைக்க சொல்றான். எப்படி அமைக்கிறானா, தவம் செய்கிறானா, நடுக்கம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பத்துல ஏறி நின்று உச்சியில நின்று தவம் பண்றானா. ஊசி முனை போல் ஒரு தம்பத்தை நட்டு அதுல என்ன பண்றான், தவம் செய்கிறான் அப்படின்னு. தவம் அப்படின்னா வள்ளுவர் சொல்றாரு, உற்ற நோய் நோன்றல் உயிர்கருதும் செய்யாமை அற்றே தவத்திரு குரு அப்படின்னு. தவம் அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு செய்யறது. அதை விட அடுத்தவர்களுக்கு என்னது, எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் செய்கிறதே மிகப்பெரிய தவம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அதனால இவங்க என்ன பண்றாங்க, நம்ம உடம்ப வருத்திக்கிட்டோம்னா அது ஒரு பெரிய தவம் அப்படின்னு இவங்களே நினைத்து கொண்டு என்ன பண்றாங்களாம், அந்த உச்சி மேல அந்த சூரபத்மன் என்ன பண்றான், அந்த உச்சி கம்பத்துல அந்த நுனியில நின்று தவம் பண்றான். தவம் பண்ணி தவம் பண்ணி பலாயிரம் கோடி வருடங்கள் தவம் பண்றான். சிவபெருமான் எழுந்தருள. அப்ப என்ன பண்றான், நம்மளை ரொம்ப வருத்திக்கிட்டாதான் அவர் வருவார் அப்படின்னு சொல்லி தன்னோட சதைகளெல்லாம் என்ன செய்யறாராம், அந்த ஓமகுண்டத்துல. ஓமகுண்டம் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க, 108 ஓமகுண்டம் போடுறாங்க. எத்தனை யோசம், 1000 யோஜனை தூரம் அப்படின்னு. இப்பெல்லாம் நம்ம யோஜனையெல்லாம் தூரம்லாம் நம்ம வச்சுக்கிறது இல்லை, நம்ம மீட்ரு கிலோமீட்ரு அப்படி தான் வச்சுருக்கோம். அந்த காலத்தில் யோஜனை அப்படிங்கிற ஒரு அளவு இருந்திருக்கு. அந்த அளவில் தான் என்ன பண்ணியிருக்காங்களாம், அந்த ஓமகுண்டத்தை அமைச்சாங்களாம். ஒரு ஒரு ஓமகுண்டமும் 1000 யோஜனை தூரம் இருந்துதான். அந்த ஒவ்வொரு ஓமகுண்டத்தையும் சுற்றி 108 ஓமகுண்டங்கள் போட்டாங்களாம். அந்த 108 ஓமகுண்டங்கள் பெரிய குண்டங்கள் போட்டு அதை சுற்றி 1008 ஓமகுண்டம். அப்போ ஒரு ஒரு ஓமகுண்டமும் எவ்வளோ தூரம் இருக்கும்னு பாருங்க. சரி, பொருள்கள் என்ன போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பலனை தருவதற்கு நல்ல பொருள்களை ஓமத்தில் போடணும், ஓமகுண்டத்தில் போடணும். ஆனால் இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, கெட்ட பலனை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ கெட்ட பொருள்களை தானே போடணும். அப்போ என்ன பண்ணுறாங்களாம், அதாவது சிங்கம், புலி, யானை, கரடி, குதிரை, ஆடு, இந்த மாதிரி மாமிசம், அதோட மாமிசத்தை அறுத்து அந்த ஓமகுண்டத்தில் போடுறாங்களாம். இது இல்லாமல் பால், தயிர், மது, மிளகு, இந்த மாதிரி எதெல்லாம் போடக்கூடாதோ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த ஓமகுண்டத்தில் போட்டு யாகம் வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த வஜ்ரகம்பத்தில் ஏறி இவன் எவ்வளோதோ செஞ்சு பார்த்து சிவபெருமான் வரலன்னொன்னே தன்னோட சதைகள்லாம் வெட்டி வெட்டி போடுறான். ஆனால் திரும்ப தசைகள் வளர்ந்துருது. ஏன்னா அப்படிப்பட்டவன் இவன். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு கடைசியில் என்ன பண்ணுறாரு, தானே அந்த ஓமகுண்டத்தில் விழுந்துடுறார். அந்த தீக்குண்டத்தில் இந்த சூரபத்மன் என்ன பண்ணுறான், கீழே சூரன் விழுந்துட்டான். அவன் விழுந்ததை பார்த்தோன்னா தம்பி எல்லாரும் இருந்தாங்க பார்த்தீங்களா, அண்ணனே போயிட்டான். ஏன்னா ரொம்ப பாசப்பிணைப்புள்ள தம்பிகள். அதனால இவங்க என்ன பண்றாங்க, நாமும் என்ன பண்ணுவோம், அதே வஜ்ர தம்பத்துல ஏறி நாமும் கீழே விழுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்களா, ஏறி விழ போறாங்களாம். அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு வயோதிகரா வராரு. வந்துட்டு சொல்றாரு, ஏன்பா ஏன் வந்து இந்த மாதிரி நீங்க கீழே இதுல விழலான்னு, இந்த தீக்குண்டத்துல விழலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. இதை மாதிரி எங்க அண்ணன் வந்து தேவர்களை வெல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் இந்த மாதிரி ஓமகுண்டம்லாம் வளர்த்து தன்னோட சதைகள்லாம் வெட்டி போட்டார். ஆனால் சிவபெருமான் தோன்றவே இல்லை. கடைசியில் அவரே அந்த தீயில விழுந்துட்டாரு. அப்படி இருந்தும் என்ன ஆகுது, சிவபெருமான் வரலை. இதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் போன பிறகு நாங்கள் எதுக்கு இருக்கணும், அதனால நாங்களும் இந்த ஓமகுண்டத்தில் விழுந்து இறந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்.
அதாவது சிவபெருமான் என்ன பண்ணுவாராம், சோதிச்சு பார்ப்பாராம். ஒரு அளவுக்கு தான் வந்து சோதனை கொடுப்பார். அதுக்கப்புறம் சரி என்னவோ ஒன்று முடிஞ்சு போகுது, என்ன இருந்தாலும் கேட்டதை கொடுக்குறவர் சிவபெருமான். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, சிவபெருமான் வந்து நல்லதை கேட்டாலும் கொடுத்துருவாரு, கெட்டதை கேட்டாலும் கொடுத்துருவார். ஆனால் நல்லதை கேட்டது கொடுக்கும்போது, நல்ல செயல்கள் செய்யும் போது அந்த பலனையும் நம்ம தான் அனுபவிக்கணும். அதே இது கெட்டதை கேட்டு நம்ம கொடுக்குறாரு பாருங்க, அந்த கெட்டதையும் நம்ம செஞ்ச பிறகு அந்த பலனையும் என்ன பண்ணுவார், நம்மளை தான் அனுபவிக்க வைப்பார். அப்போ அது போல தான் இங்கேயும் என்ன பண்ணுறாரு, இந்த கெட்டவனுக்கு இதுக்கு மேலே இவனை வந்து நம்ம சோதிக்க வேண்டாம்னு சொல்லி நேரில் தோன்றார். தோன்றி என்ன பண்ணுறாராம், என்னென்ன கொடுக்குறாரு பாருங்க. 1008 அண்டங்களை 108 யுகங்கள் நீ ஆழ்வாய் அப்படின்னு வரம் தராராம். அது இல்லாமல் எங்கே போகணும் அப்படின்னாலும் இந்திர ஜாலத்தேர். இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம நினச்ச இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனதால் போகிறதுக்கு ஒரு இந்திர ஜாலத்தேர். அடுத்தது ஆக்ஞா சக்கரம் கொடுக்குறாராம். அப்புறம் சிங்க வாகனம் கொடுக்குறாராம். தலைமை ஆற்றல் கொடுக்குறாராம். அப்புறம் பாசுபத அஸ்திரம் கொடுக்குறாராம். இது எல்லாம் இல்லாமல் வஜ்ர உடல், அதாவது என்ன செஞ்சாலும் அவனை அழிக்கவே முடியாது. இது எல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக ஒரு இக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்ன சொல்கிறாரு, நீ யாராலையும் யாரும் உன்னை அழிக்கவே முடியாது, எந்த ஒரு பலத்தாலையும் நீ அழிய மாட்ட, ஆனால் என்னோட சக்தி ஒன்றால் மட்டுமே நீ அழிவாய் அப்படின்னு. இப்போ இவர் என்ன நினைப்பாரு, சக்தினா யாரு, அம்பாள். அம்பாள் வந்து கருணை உள்ளவர், இவரே நமக்கு வரம் தந்துட்டாரு, அப்ப சக்தி என்ன பண்ணுவா, நம்மளை அழிக்க மாட்டா, அதனால யாராலையும் நம்மளை அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஆணவத்துல என்ன பண்றாரு, ஆட ஆரம்பிச்சிடுறாரு. தேவர்களை அடிமைப்படுத்துறாரு, விஷ்ணுவை அடிமைப்படுத்துறாரு, பிரம்மாவை அடிமைப்படுத்துறாரு, தேவலோகத்தை அடிமைப்படுத்துறாரு, இப்படி எல்லாரையும் அடிமைப்படுத்துறாரு. தன்னோட காலுக்கும் கீழே அவ்வளோரையும் போட்டு என்ன பண்றாரு, வதைக்கிறார். நிறைய கொடுமைகள் செய்கிறார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன்னா என் கொடுத்த ஒரு மணி நேரம் அதிலே போயிடும். ஏன்னா நிறைய அவர் செஞ்ச சூரபத்மன் செஞ்ச கொடுமைகள் அப்படின்னு சொல்லியே கந்தபுராணத்தில் ஒரு பெரிய இதே வரும், ஒரு சாப்டர். அதை இப்படி நிறைய எல்லாரையும் துன்பப்படுத்துகிறார். நம்ம அதனால துன்பத்திலேருந்து அடுத்தது என்ன பண்ணுறாருன்னு பார்த்துக்கலாம். தான் வளர்த்ததோர் நச்சு மரமாயினும் கொளார் அப்படின்னு. என்னதான் கெட்டவனா இருந்தா கூட, அப்பா அம்மாவுக்கு அவன் கெட்டவன்னு தெரிஞ்சா கூட, அவன் திருடன்னு தெரிஞ்சா கூட, யாராவது வந்து சொன்னால் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே தெரியாமல் வச்சுட்டு போயிருப்பாங்க, என் புள்ள எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சொன்னா அதுனா வேணும்னா போய் திருடி இருக்க, அவன் பர்பஸாக எப்போ வச்சுட்டு போவாங்கன்னு பார்த்து தான் அவன் திருடிட்டு வந்திருப்பான். அவன் வந்து அப்பையிலேருந்தே திருடி திருடி நல்லா பழக்கப்பட்டிருப்பான், எதை பார்த்தாலும் திருடணுங்கிற எண்ணத்தில் தான் இருப்பான். ஆனால் இவங்க என்ன செய்வாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளையாச்சை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அப்படியெல்லாம் ஒன்றும் இருந்திருக்காது, நீங்கள் தெரியாமல் போட்டு போயிருப்பீங்க, போனால் போதுன்னு எடுத்து வச்சிருக்கலான்னு வச்சிருப்பான் அவன்னு என்ன பண்ண மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போலதான் நச்சு மரமாயினும் கொளார் அப்படின்னு இந்த இடத்துல இவன் வந்து நச்சு மரம், யாரு, சூரன் வந்து நச்சு மரம் இருந்தாலும் என்ன பண்றாரு, சிவபெருமான தண்டிக்கலையாம். இவ்வளவுதும் கொடுத்து என்ன பண்றாரு, அவனை அவனோட போக்குக்கு விடுகிறார் அப்படின்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரனோட பானுகோபன், அவன் இதோட மோசம். அவன் என்ன பண்றான், துன்பம்னு வரும்போது சூரியனை போய் என்ன பண்றானா, கீழே வான்னு கூப்பிட்றானா. சூரியன் நான் சொன்ன மேலே தான் இருக்கணும், நான் வந்து ஒளி கொடுக்கணும் எல்லாருக்கும், அதெல்லாம் நீ கொடுத்த வரைக்கும் ஒளி போதும், நீ கீழே இறங்கி வா அப்படின்னு சொன்னா அவன் கேட்கலையா. மேலே தான் நான் இருப்பேன்னு சொன்ன உடனே அவனை கயிறில் கட்டி இழுத்துட்டு வந்து தான் படுத்திருக்கோம் பார்த்தீங்களா கட்டில், அந்த கட்டில் காலில் விட்டு நீ இதுக்கு முன்னே இங்கே தான் இருக்கணும் அப்படி. இந்த மாதிரி ஒவ்வொரு நவக்கிரகங்களையும் கொடுமைப்படுத்துகிறார்கள். அப்போ ஒவ்வொரு இந்த மாதிரி எவ்வளோ மோசமாக நடந்துக்க முடியுமோ அவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க. அதாவது பாரத போரில் வந்து ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. சொன்ன என்னன்னா 13 வருஷம் வந்து பாண்டவர்கள் வந்து காடாளுட்டு வர்றாங்க. வந்த உடனே கண்ணன்ட்ட வர்றாங்க. இது மாதிரி என்னன்னா தன்னோட நாடை கேட்கணும். கேட்டாக்க ஒருத்தவங்கள தூது அனுப்பணும். அப்போ ஒவ்வொருத்தவங்களையா கேட்குறாங்க, யாரை தூது அனுப்பலாம் அப்படின்னு கண்ணன் கேட்குறான்னா, கேட்டவுடனே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. தருமன் போகலாம், இல்லை வீமன் போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, அப்போ சகாதேவனை கேட்கலாம், நீ என்ன சொல்கிற அப்படின்னு. உடனே சகாதேவன் சொன்னானா, என்னதான் இருந்தாலும் நீ நினைக்கிறது தான் நடக்க போகுது, எங்களை அனுப்பிச்சா மட்டும் நீ நினச்சது நடக்காமையா போயிட போகுது, நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் நடத்த போகிற, அதுக்கு எதுக்கு எங்களெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஏன்னா சகாதேவனுக்கு முற்றும் தெரியும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, வரம் வாங்கிக்கிறாராம். ஏன்னா சகாதேவனுக்கு முற்றும் தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். அதனால அவர் என்ன பண்ணுறாராம், முன்னாடியே கண்ணன் வந்து அவர்கிட்ட வர, நீ நடக்க போகிறத சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும் அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சா கூட அவனால் என்ன பண்ண முடியல, வெளிப்படுத்த முடியவில்லை. அதான் சொல்றாரு, நீ என்ன நினைச்சாலும் அதை தான் நடக்க போகுது, நீ என்ன பண்ண போற, நீ என்ன செய்ய போற, நாங்கெல்லாம் எதுக்கு தூது போகணும் அப்படின்னு சொல்றாங்களாம். நீ பாரத அமரியில் யாவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் கண்ணா. நீ அந்த பாரத போரில் என்ன செய்யணும்னு நீனே முடிவு பண்ணிட்ட, இருந்தாலும் நீ என்ன பண்ற, எங்கள்கிட்ட சும்மா யோசனை கேட்குற மாதிரி கேட்குற அப்படின்னு. அதே போலதான் இங்கேயும் இவங்க என்ன பண்றாங்களாம், ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு யோசனை சொல்றாங்க, எப்படி தேவர்களை வந்து ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொருத்தரையும் என்ன பண்றாங்க, போர் புரியணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா அனுப்புறார். அதாவது சூரனுக்கு வந்து அகங்காரம் மட்டும் இல்லையா, மமகாரமும் இருக்குமா. அகங்காரம் மமகாரம் அப்படின்னா என்னன்னா, அகங்காரம் அப்படின்னா நான் தான் எல்லாம் செய்கிறேன், எங்கள் வீட்டில் என் குடும்பத்தை நான் தான், நான் இல்லைன்னா என் குடும்பம் ஒன்றுமே கிடையாது, நான் சம்பாதிக்கிறனால தான் அந்த குடும்பமே நடக்குது, நான் போயிட்டேன்னா ஒருத்தவங்க நீங்கள் இருக்க முடியாது, அந்த மாதிரி நான் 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 சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து அகங்காரம். அடுத்தது மமகாரம் அப்படின்னா என்னோட சொத்து, என்னோட காரு, என்னோட வீடு, என்னோட மனைவி, என்னோட குழந்தைகள், அதை பெருமையாக சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா. நமக்கு இதெல்லாம் சொந்தம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம கணவராக இருக்கட்டும், நம்ம குழந்தையா இருக்கட்டும், நம்ம காராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் போகும்போது வருமானா வராது. ஒரு ரூபா நாணயம் தான் வைக்கிறாங்க நெத்தியில், அதையும் என்ன பண்ணுறான், அங்கே எடுத்துட்டு தான் நம்மளை உள்ளே வைக்கிறாங்க. அப்போ எதுவுமே வராது. அப்போ என்னதான் வரும், நம்ம செஞ்ச புண்ணியங்கள் தான் நாம் கூட வரும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொரு தடவையும் வந்து எல்லாரையும் அனுப்பிச்சு அனுப்பிச்சு பார்க்குறான். போர் நடந்துக்கிட்டு இருக்கு. போர் நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தாராசுரன் தான் போகிறான், அவனை அழிச்சிடுறாங்க. அடுத்தது சிங்கமாசுரன் போகிறான், அவனையும் அழிச்சிடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாலும் அந்த மாயை அத்துணை அசுரர்களையும் முருகப்பெருமான் படை, இந்த அவுணப்படைகள் வந்து எல்லாரையும் அழிச்சிருது. ஆனால் இவ என்ன பண்ணுறாளாம், மாயையாக இருக்கிறதுனால எத்தனை தடை அழிஞ்சாலும் அத்தனை தடையும் அவர்களை என்ன பண்ணுறா, உயிர்ப்பிக்கிறா. இருந்தாலும் போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் இவங்க என்ன